அமுக்கரா சூரணங்கிறது ஒரு பெரிய மருந்து கிடையாது. இட்ஸ் ஒரு ஜென்ரல் நெர்வைன் டானிக் தான். அது ஒரு டானிக் தான். அமுக்கரா, சித்தரத்தை, இன்னும் சில நம்ம தமிழ் மருந்துகள் சேர்ந்த ஒரு சூரணம் தான். அது ஒன்றும் கெடுதல் கிடையாது. ஒரு ஜென்ரல் வெல்பீயிங்காக கொடுக்கறது. ஆனால் அது நிறைய பேருக்கு மு சின்ன முட்டு வலிகள் ஆரம்பமாக ஒரு ஸ்டேஜில் இருந்தால் அது கேட்டுக்கிடும். அது அது குடிக்கலாம். பாலில் போட்டு ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் வரைக்கும் டெய்லி ஒரு வேளை குடிச்சிக்கலாம். அமுக்கரா சித்தரத்தையில் எங்கள் வீட்டிலலாம் எங்கள் கடையிலலாம் ஒரு ஒரு நாற்பது ஐம்பது சேம்பர் வச்ச ஒரு பீரோ இருக்கும். அதில் வைத்தியருக்காக வேண்டி வாங்கி வச்சுருப்பாங்க. அதில் உள்ள மருந்துகள் தான் அதெல்லாம். அதனால் அது ஒன்றும் கெடுதல் கிடையாது. தமிழ் மருந்துகள் கெடுதல் கிடையாது.